வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு 2025, இந்த வெகுவாரியாக பேசப்படுகின்ற இந்த புத்தாண்டு நிகழ்ச்சியில பல தொலைக்காட்சிகளிலும் உங்களை சந்திச்சிருக்கேன். விஜய் டிவி வாயிலாக, ஜீ தமிழ், தமிழா தமிழா வாயிலாக அத்துணை தொலைக்காட்சிகளிலும் உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது இந்த புத்தாண்டு பலன்கள் வரிசையில மூன்று முக்கிய பயிற்சிகள் இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டுல ரொம்ப மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு புத்தாண்டாக பார்க்கப்படுகிறது. ஆங்கில புத்தாண்டு வகையிலேயே இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு கிரக மாற்றங்கள்லாம் இருக்கு. அதனால ஒவ்வொருவர் நம் ஒருவருடைய வாழ்க்கையில கூட நிறைய மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. சிலருக்கு பல முன்னேற்றங்களையும் வெகு சிலருக்கு சில தடுமாற்றங்களையும் கொடுக்கக்கூடிய இந்த ஆண்டு எல்லா ஆண்டை விட சில வித்தியாசங்கள்ல ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப தனித்த தன்மையுடனும் இந்த ஆண்டு விலகுகிறது என்றால் அது மிகையல்ல. கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு பிறகு சனீஸ்வர பகவான் தன்னுடைய முழு சுழற்சியை முடிக்கிறார். அதாவது அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி மேஷராசியில கிட்டத்தட்ட 1995-96 ஆண்டு ஆரம்பித்த சனீஸ்வர பகவான் தன்னுடைய பயணத்தை 2025ஆம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் 29ஆம் தேதி பயிரும் பொழுது, மீனராசியை அடையும் பொழுது அவருடைய சுழற்சியை முடிக்கிறதற்கான லாஸ்ட் ராசியாக அங்கே வந்து நுழைகிறார். அவ்வளவு முக்கியமான ஒரு பயிற்சிகள், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி போன்ற பல பயிற்சிகள் இடம்பெறுகிறது. இதில் ராஜாதி ராஜயோகம் பெறும் மூன்று ராசிகள் என்ன சார்? இந்த வருஷம் நல்லா இருக்கு சார், இந்த வருஷத்துல எந்தெந்த ராசிகளுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் அந்த முதல்ல சொல்லுங்க சார். அந்த கேள்விக்கான பதில். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக ராஜாதி ராஜயோகம் பெறக்கூடிய ராசி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் 2025 வரிசையில மகர ராசி. என்ன சார், மகர ராசிக்கு போய் சிறப்பு ராஜாதி ராஜயோக பலன்களா? இதை கேட்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் ஒருத்தர் கூட இந்த விஷயத்தை நம்ப மாட்டாங்க, கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க வாங்கின அடி அந்த மாதிரி கொஞ்சம் நஞ்ச அடி இல்லை. அதாவது எழுதவே எழுந்துக்க முடியாத அளவுக்கு கடைசி 7.5 வருஷம் சனீஸ்வர பகவானுடைய 7.5 சனியுடைய தாக்கத்துல அடி சுக்குநூறா வாங்கினவங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ராசியின் 3, 6, 11ஆம் இடத்துல சனி இருந்தால் யோகம்னு. இப்போ சனீஸ்வர பகவான் ரெண்டு விதத்துல மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கிறார். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில 2 பாயிண்ட் விட்டுட்டோம்.
இந்த குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் அஷ்டமஸ்தானத்தில் வரும்போது சில யோகங்கள் உண்டு. அந்த குரு பகவான் 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் துலாம் ராசியை பார்ப்பதனாலே யோகம், கண்டிப்பா யோகம். அதை தவிர உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 11ஆம் வீட்டுக்கு போகிறார். உங்களுடைய 6ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு 5ஆம் இடத்துக்கு வருவதனால கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நண்பர்கள், நட்பு இதில் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். தப்பிச்சா நல்லது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா. இந்த நண்பர்கள்ட்ட அளவோடு பழகணும். இது ஒன்று தான். இப்போ நம்ம அடுத்தது மகர ராசிக்குள்ளே போவோம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒன்று, உபஜயஸ்தானத்துக்கு ஏழரை சனி முடியுது. இன்னொன்று, ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி வந்து போய் உட்கார போறாரு. அதாவது உங்கள் ராசிநாதன் உங்கள் உபஜயஸ்தானம் 3ஆம் இடத்தில் உட்காரும் பொழுது நீங்கள் எந்த முயற்சியை எடுத்தாலும் சரி அது கைகூடும், உங்களுக்கு வெற்றியை தரும். சும்மா முயற்சி பண்ணாலே போதும், டக்குன்னு மிகப்பெரிய பலன்கள் வரும். இது ஒன்று. உங்களுடைய 3ஆம் இடத்தில் உட்கார்ந்த சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையால் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியுடைய பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியத்தை பார்க்கும் பொழுது, அதாவது இது நமக்கெல்லாம் நடக்காது சார், இதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு மகர ராசி நண்பர்கள் நினைக்கக்கூடியது. ஏன்னா கடந்த 7.5 வருஷம் நீங்கள் பட்ட அவஸ்தையுடைய காரணம் கூட அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் நடக்கும். எது நடக்கும் அப்படின்னா, அதாவது சார் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சார், ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை போகுது அப்படிங்கிற சுச்சுவேஷன்லேருந்து மாறி அதே ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைச்சா நடக்குமா? ஆனால் அது நடக்கும். இப்போ அது ஒரு பக்கம் சார். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன், ஐயோ இந்த கடன்லேருந்துலாம் என் லைஃப்பில் நான் மீள முடியாது, இனி அந்த கடன்லேருந்து மீண்டு வர சான்ஸே இல்லை. அந்த கடன்லேருந்து நீங்கள் மீண்டு வர போகிறீங்க இதே வருஷம். இதுவும் நடக்கும் சார். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார், நான் வந்து கல்யாணமாகி சார் ஒரு 5-6 வருஷம் ஆச்சு சார். ஐவிஎஃப்லேருந்து எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன் சார், எதுவுமே கிடைக்கல. ஆனால் டெஃபினட்டாக இந்த ஆண்டு குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. அதே மாதிரி சார் எனக்கு வந்து கல்யாணம் திருமணம் ஆச்சு சார். கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப பிரச்சனை சார், வாழவே பிடிக்கல சார், சுத்தமாக பிடிக்கல, விவாகரத்து பண்ணவும் பிடிக்க முடியல, வாழவும் பிடிக்க முடியல. என்ன பதில் இதுக்கு, என்ன சொல்யூஷன் தெரியல. இந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களா, மகர ராசி அன்பர்களா, இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியினால் வந்த அத்துணை தாக்குதல்கள் இது ரொம்ப முக்கியமான தாக்குதல். கூட இருக்கவும் பிடிக்கல, கணவனோட மனைவி, மனைவியோட கணவன் சேர்ந்து வாழவும் பிடிக்கல, ஆனால் பிரியவும் மனசு இல்லை. ஏன்னா அருமையான குழந்தைகள், ஏதோ ஒரு பிரச்சனை, சங்கடம் இருக்கு, ஆனால் சேர்ந்து வாழவும் பிடிக்கல, மனசுல ஒரு வெறுப்பும் இருக்கு. இது ரெண்டும் நடுவில் ரொம்ப தினமும் ரொம்ப கடினமாக இருக்குது நாளை கழிக்கிறது.
இதுக்கு நம்மள ஆஃபீஸ் தொல்லை வேறு, உடம்பு பிரச்சனைகள் வேறு. இது எல்லாத்திலும் உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்க போகுது. கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு இந்த கஷ்டங்கள் எல்லாம் துன்பங்களை எல்லாம் மறந்து சேர்ந்து அருமையாக நீங்கள் வாழ போகிறீங்க. அதுக்குண்டான பிகினிங் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நாம் சொல்லக்கூடிய இதெல்லாம் பொது பலன்கள். தனிப்பட்ட உங்களுடைய ஜாதக பலன்கள் கண்டிப்பாக 60% அதுதான் ஒர்க் பண்ணும். இப்போ நம்ம சொல்லக்கூடியது 30 முதல் 40% வேலை செய்யும். அப்போ இந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களோட ஜாதக பலன்கள் தெரிய கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தான், அதை வாங்கி தான் நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணணும். எப்படி இருக்குது? ஆக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு முதல் பாயிண்ட் என்னன்னா, ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும், மிகப்பெரிய ரிலீஃப், ஒரு நிம்மதி பெருமூச்சு விட தோன்றும். இது ஒன்று. செகண்ட் விஷயம் என்னன்னா, மகர ராசிக்கு நெத்தியில் அடித்த மாதிரி நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்து முன் வைக்கிறீங்களோ அந்த பாயிண்ட் வந்து ஜெயிக்கும். அந்த முயற்சி, அந்த அந்த செயல் வந்து வெற்றி பெறும். இது ரெண்டு. உங்களுடைய சனி பகவான் மூன்றாம் பார்வையால் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். அவருடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடியவர் சனி பகவான். அப்படிங்கிறதுனால பாக்கியம் கன்னியாக இருக்கிறதுனால நினைச்சே பார்க்க முடியாத யோகங்கள் கிடைக்கும். ஒரு டபுள் ப்ரமோஷனோ, ஒரு ஒரு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் வந்து மனைவியாக வரக்கூடியதோ, அதாவது இந்த பொண்ணெல்லாம் நம்மளை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அந்த மாதிரி ஒரு அலையன்ஸ் வரும். இந்த இவரெல்லாம் நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அந்த மாதிரி ஒரு அலையன்ஸ் வந்து பெண்களுக்கும் கிடைக்கும். அப்படிப்பட்ட வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அழகான குழந்தை பிறக்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது ஒன்று. அதே மாதிரி வந்து அவருடைய 10ஆம் பார்வையால் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்ப்பதனால் கண்டிப்பாக ரிஷபம், துலாம், மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் அதிகமாக வரும். அதிகமாக ஃபாரின் போகிறது, அதிகமாக விசா எடுக்கிறது, அதிகமாக ஃபாரினில் செட்டில்மெண்ட் ஆகலான்னு பார்க்கறது. ஆக மகர ராசியில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ், அதாவது பிஹைண்ட் the screens இருக்கக்கூடியவர்கள், சினிமாவில் வந்து ஃப்ரண்ட் எண்டில் ஆக்டர்ஸாக அந்த மாதிரிலாம் இருக்கலாமல் பேக் the screen இருக்கக்கூடிய டெக்னீஷியன்ஸு, கேமராமேனாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபர்ஸாக இருக்கட்டும், ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி இருக்குது. ஆக ராஜாதி ராஜயோகம் புத்தாண்டில் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ராசிகள் 12 ராசியில் எதுன்னா நம்பர் 1 வந்து ரிஷபம், துலாம் அண்ட் மகரம். 3 பேருக்குமே ஈக்குவலாக இருக்குது. 3 பேர்லேயும் டாப் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரிஷப ராசின்னு சொல்லலாம். அதில் மகரத்துக்கும் துலாமுக்கும் ஓரளவுக்கு ஈக்குவலாக இருந்தாலும் ரிஷபம் அதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே போய் அசத்துறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் யாராவது ரிஷபம், துலாம், மகரம் இருந்தால் தயவு கூர்ந்து இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subash Balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.